2026 இனி சம்பவிக்கப் போகிறவைகளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனங்கள். 2026ஆம் ஆண்டு இருளின் ஆண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். இருளானது ஒட்டுமொத்த பூமியையும் சூழப்போகிற காலம். இருள் ஒரு தேசத்தை மூடி இன்னொரு தேசத்தை மூடி அப்படியே தொடர்ந்து எல்லா தேசங்களையும் மூடும். சபைக்கு இது வஞ்சிக்கப்படும் ஆண்டு. அநேக ஊழியர்களும் விசுவாசிகளும் வஞ்சிக்கப்படக்கூடிய காலம். உண்மையுள்ள மனுஷர் மிகச் சிலர். அநேக இடத்தில் உண்மையில்லாத தன்மை, சுவாப அன்பில்லாத தன்மை வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். போலியான விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் தோல் உரிக்கப்படுவார்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஆகிலும் சில தேசங்கள் இருளின் ஆதிக்கத்திற்கு உட்படாதபடி தங்களை காத்துக்கொள்ளும் கிறிஸ்துவின் தேசங்களாய் காணப்படும். சில தேசங்களின் இருள் ஆளுகை செய்ய முடியாதபடி குறிப்பிட்ட மாநிலமோ மாவட்டமோ தாலுக்காவோ பஞ்சாயத்தோ அல்லது குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே இருள் நுழைய முடியாது, அணுக முடியாது. முதலாவதாக, ஆவியோடு தொழுகிறவரிடத்தில் உண்மை இல்லை, உண்மையோடு தொழுகிறவரிடத்தில் ஆவி இல்லை. ஆகவே ஆவியோடும் உண்மையோடும் நிறைந்து இருக்கிற விசுவாசியோ ஊழியக்காரர்களோ மாத்திரம்தான் இந்த இருளிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. இரண்டாவதாக, அன்பில்லாத சபைகளை நான் தூக்கி எறியப் போகிறேன். தேவ அன்பு இருக்கிற சபைகளில் சகோதர அன்பு இல்லை. சகோதர அன்பு இருக்கிற சபைகளில் தேவ அன்பு இல்லை. எந்த சபைகளில் தேவ அன்பும் சகோதர அன்பும் இருக்கிறதோ அந்த சபைகள் இருளிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். தேவ அன்பில்லாத சபைகளை, சகோதர அன்பில்லாத சபைகளை நான் வெளியரங்கமாக்குவேன். அன்பில்லாத ஊழியக்காரர்களை, விசுவாசிகளை நான் தூக்கி எறிய போகிற ஆண்டு இது. அன்பில்லாத ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் இருளின் அதிகாரத்துக்குள் கடந்து போவார்கள். சபைகள் அன்புள்ள சபைகள், அன்பற்ற சபைகள் என்று தரம் பிரிக்கப்படும் காலம் வந்தாயிற்று. ஊழியக்காரனானாலும் சரி, விசுவாசியானாலும் சரி, உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசி. ஊழியன் விசுவாசிகள் மேலேயும், விசுவாசி ஊழியன் மேலேயும், ஒரு விசுவாசி சக விசுவாசிகள் மேலேயும், ஒரு ஊழியன் சக ஊழியர்கள் மேலேயும், முதிர்ந்த ஊழியர்கள் இளம் ஊழியர்களிடமும், வளர்ந்த விசுவாசி இளம் விசுவாசியிடம் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள். நீங்கள் செய்கிற எந்த காரியமும், உங்கள் பேச்சும் உங்கள் செயல்பாடும் உங்கள் பிரசங்கமும் உங்கள் ஊழியமும் உங்கள் கொடுக்கிற காரியமும் எதுவாயிருந்தாலும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கிற கட்டளைக்குள்ளாக இருக்கிறதா என்பதை நிதானித்து பாருங்கள். நியாயம் தீர்க்கப்பட மாட்டீர்கள், இருளில் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். எந்த சபைகளிலே தேவ அன்பு சகோதர அன்பும் நிறைந்திருக்கிறதோ அந்த சபை அந்த பகுதிகளிலே வெளிச்சம் கொடுக்கும். அந்த சபைகளை கொண்டு, அந்த ஸ்தாபனங்களை கொண்டு, அந்த ஊழியனை கொண்டு, அந்த விசுவாசியை கொண்டு இருளுக்கு எதிரான யுத்தத்தை துவக்குவேன். இருள் முழுவதும் பூமியை மூட விடாதபடி இவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள். இவர்களை நான் பயன்படுத்துவேன். இவர்களை கொண்டு எழுப்புதலை கட்டளையிடுவேன். இருளை முறியடிப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை.
மூன்றாவதாக, வேதத்துக்கு மாறான காரியத்திற்கு நீங்கள் இசைந்து போகாமல் எல்லா டினாமினேஷன் சர்ச்சுகளும் ஒன்றுபட்டு ஐக்கியப்படும் போது, அது மாத்திரமல்ல, 5 வகை ஊழியர்களுக்குள்ளேயும் இருக்கிற வேறுபாடுகள் மாறும்போது இந்த தேசத்தை, தேசங்களை, இந்த உலகத்தை, பிரபஞ்சத்தை ஆளுகை செய்து வருகிற இருளின் அதிகாரத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் அவர்களுடைய வேதத்திற்கு ஒவ்வாத காரியத்திற்கு நீங்கள் உடன்படக்கூடாது. ஆவிக்குரிய திருச்சபைகளே, கொஞ்சம் நீங்கள் இறங்கி வரும்போது மெயின்லைன் சர்ச்சும் தங்களுடைய காரியங்களை விட்டு இறங்கி விட்டு கொடுத்து வருவார்கள். நீங்கள் சபை ஒழுங்கு என்று சொல்லி வேத ஒழுங்குக்கு மாறான ஒரு சில காரியங்களை கடைபிடிக்கிறீர்கள், அதை விட்டு கொடுங்கள். மெயின்லைன் சர்ச்சும் வேத ஒழுங்குக்கு மாறான காரியங்களை விட்டுவிட்டு தேவனுக்கு நேராக கடந்து வருவார்கள். ஐக்கியம் உண்டாகும் போது இருளை மேற்கொள்ள முடியும், எழுப்புதல் உண்டாகும். தனக்குத்தானே பிரிந்திருக்கிற ராஜ்யம் ஜெயத்தை பெறாது, மேன்மை அடையாது. ஒன்றுபடுங்கள், ஐக்கியப்படுங்கள். கர்த்தர் நான் உங்களை நடத்துவேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. நான்காவதாக, அதே போல் 5 வகை ஊழியர்களுக்குள்ளேயும் ஒரு மனம் உண்டாகும் போது இருள் விலகும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஒருவர் இன்னொரு அதிகாரத்தை, அழைப்பை குற்றப்படுத்தக்கூடாது, துக்கப்படுத்தக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ஒருவர் குறைகளை ஒருவர் தாங்கி 5 வகை ஊழியங்களும் ஒரு மனமாய் ஐக்கியமாய் வந்தால்தான் இந்த இருளை மேற்கொள்ள முடியும். மேய்ப்பர்கள் போதகர்களை, தீர்க்கதரிசிகளை, சுவிசேஷர்களை அழைப்பு சரியில்லை, அவர்கள் செய்வது தவறு என்று குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை குறித்த அவப்பெயர்களை சொல்லி அவர்களுடைய ஊழிய வாய்ப்பை எல்லாம் கெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை ஊழியத்தில் எழும்ப முடியாதபடி அநேக பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். இதிலிருந்து மேய்ப்பர்கள் மனம் திரும்பாத வரையில் அந்த இருளிலிருந்து தப்பிக்க முடியாது. அதே போல போதகர்கள், தீர்க்கதரிசி, சுவிசேஷர்கள் நீங்களும் மேய்ப்பர்களுக்கு பதிலுக்கு பதில் செய்யாதபடிக்கு பழிவாங்குதலுக்கும் கோபாக்கினைக்கும் இடம் கொடுங்கள். அப்பொழுதுதான் நான் உங்களை எழுப்புதல் பயன்படுத்த முடியும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஐந்தாவதாக, மேய்ப்பனுடைய வேலை கள்ள போதகர்களுக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமே ஒழிய நல்ல போதகர்களையும் நல்ல தீர்க்கதரிசிகளையும் கூட புறம்பே தள்ளுகிறீர்கள். நீங்கள் உங்கள் சபைக்குள்ளே எந்த ஊழியர்களையும் அனுமதிப்பதில்லை. மேய்ப்பர்கள் என் சபையை தவிர வேறு எந்த சபைக்கு நீ போகக்கூடாது, நீ வேறு யாருடைய செய்தியும் கேட்கக்கூடாது, வேறு யாருக்கும் காணிக்கை அனுப்பக்கூடாது என்கிற குறுகிய மனப்பான்மை, பிசினித்தனம், கஞ்சம். அதற்காக நான் வேதனைப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன். உனக்கு தசமபாகத்தை வருமானமாக நான் கொடுத்திருக்கிறேன், அது போதும் என்று இல்லாமல் விசுவாசியின் ஒட்டுமொத்த காணிக்கையையும் மற்ற ஊழியர்களுக்கு போகக்கூடாது என்று சொல்லி எல்லாவற்றையும் நீ அவர்களிடம் பறிக்க நினைக்கிறாய். எனக்கு தெரியாமல் யாருக்கும் காணிக்கை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி ஜனங்களிடம் பயமுறுத்துகிறாய், மிரட்டுகிறாய். எந்த மேய்ப்பன் பெருந்தன்மையாய் செயல்படுகிறானோ அவனைத்தான் நான் எழுப்புதலில் பயன்படுத்துவேன். இந்த இருளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையான பாத்திரமாக நான் பயன்படுத்துவேன்.
மேய்ப்பர்களிடம் பரந்த மனப்பான்மை இல்லாத பட்சத்தில், குறுகிய மனப்பான்மை இருக்கிற வரையில் இருளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. நீ எல்லாரை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் மேய்ப்பர்களுக்காய் பரிதவிக்கிறேன். ஆடுகளிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொள்கிறீர்கள், பல்வேறு விதமான காணிக்கையை பெற்றுக்கொள்கிறீர்கள், ஆனால் ஆடுகளிடம் அன்பாக நடந்து கொள்ளவில்லை. சபைக்கு வரக்கூடிய ஆத்துமாக்கள் வெறுமையாகவே போகிறார்கள். ஆகவே மேய்ப்பர்களே, உங்கள் விசுவாசிகளை இருமாப்பாய் ஆளுகிறதை நிறுத்துங்கள். நீ விசுவாசியை எவ்விதமாக நடத்துகிறாயோ அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். அநேக மேய்ப்பர்கள் தங்கள் ஆத்துமாக்களை மிரட்டி சாபமான வார்த்தைகளை கூறி அவர்களை பயமுறுத்துகிறதை நான் பார்க்கிறேன். எந்த ஊழியக்காரனிடம் இருமாப்பு இருக்கிறதோ, எந்த ஊழியக்காரன் தன் மந்தை இருமாப்பை ஆளுகிறானோ, கட்டாயமாய் ஆளுகிறானோ, அவனை நான் இருளுக்கு ஒப்புக் கொடுப்பேன். நீ பிரசங்கம் பண்ண வந்து நிற்கும்போது இந்த பிரசங்கம் விசுவாசிக்கு செய்கிறேன் என்று இல்லாமல் அதை உனக்கே செய்கிற பிரசங்கமாக நினைத்து அதை நீ கேட்கிறனாய் இருந்தால் எப்படி நீ கேட்க முடியும் என்ற எண்ணத்தோடு நீ பிரசங்கித்தாயானால் தான் உன் ஊழியம் வெற்றியடையும். யாரையும் குற்றவாளியாக தீர்க்க வேண்டாம். எந்த ஊழியன் தான் கோபப்படுவதை நியாயப்படுத்திக் கொண்டே இருக்கிறானோ அவன் வஞ்சிக்கப்பட்டவனாய் இருக்கிறான். நீ இந்த வருடத்துக்குள்ளாக மனம் திரும்பி உனக்குள்ளே இருக்கிற குறுகிய மனப்பான்மை தூக்கி எறியவில்லை என்றால் உங்கள் சபைகள் உடையும். உங்களுக்குள்ளே பரந்த மனப்பான்மை வரும்போது மாத்திரம்தான் உங்கள் சபையும் உங்கள் ஊழியங்களும் விரிவாகும், வளரும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஆறாவதாக, விசுவாசியே, நீ காணிக்கை அதிகமாக கொடுக்கிறேன் என்று உன் ஊழியக்காரன் மேல் நீ அதிகாரம் செலுத்த வேண்டும், என்னை முக்கியப்படுத்த வேண்டும், என்னை கனப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்காதே, நினைக்காதே. அதை நான் வெறுக்கிறேன். நீங்கள் எல்லாம் கொழுத்து போன ஆடுகள், பலவீனமான ஆடுகளை நீங்கள் தாக்குகிறீர்கள். சபையில் அற்பமானவர்களையும் முட்டி தள்ளுகிறீர்கள், மேய்ப்பனையும் கட்டுப்படுத்த நினைக்கிறீர்கள். விசுவாசிகளே, உங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர் வரங்கள் இல்லாமல் இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம், கல்வி அறிவு இல்லாமல் இருக்கலாம். அது நிமித்தம் நீங்க அவர்களை அற்பமாக எண்ணாதீர்கள். ஒவ்வொரு ஊழியக்காரனை நான் அபிஷேகம் பண்ணி அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர்கள் தங்கள் ஆடுகளை மேய்ப்பார்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. நீங்க உங்கள் ஊழியக்காரரை, ஊழியக்காரர் மனைவியை, பிள்ளைகளை, சபையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஊழியக்காரர்களை குற்றப்படுத்துவதை, குறை சொல்வதை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் வந்தால் எப்படி, அதே போல ஊழியக்காரனும் உன்னை போல பாடுள்ள ஒரு மனிதன் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய கஷ்டத்தை போல ஊழியக்காரனுக்கு ஒரு கஷ்டம் வந்தால், ஊழியக்காரனுக்கு ஒரு பலவீனம் வந்தால் கூட ஊழியக்காரனுக்கு வரலாமா, ஊழியக்காரனுக்கு இப்படி செய்யலாமா என்று சொல்லி அவனை நிந்திக்காமல் உன்னை நேசிப்பது போல உன் ஊழியக்காரனை நீ நேசி. இதுதான் நான் விரும்புகிற காரியம். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளையை நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? வேதத்தோடு ஒத்து உன் ஆத்துமா நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்று சொல்லி உண்மையான ஒரு எண்ணத்தோடு ஜாக்கிரதையோடு உன் ஊழியக்காரர் கொடுக்கிற ஆலோசனைக்கு நீ கீழ்ப்படிந்தாய் என்றால் வரக்கூடிய இருளை உன்னால் மேற்கொள்ள முடியும். இருளிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். விசுவாசிகளே, உங்கள் ஊழியருக்கு தேவன் சொல்லிக் கொடுக்கிற நன்மையான காரியத்துக்கும் நீங்கள் கீழ்ப்படியாமல் இருந்தீர்களானால், துக்கப்படுத்தினீர்களானால் நஷ்டப்படுவீர்கள். அதே போல ஒவ்வொரு விசுவாசியுடைய கடமை ஊழியனை வேதனைப்படுத்தாதபடி கீழ்ப்படிந்திருங்கள். ஊழியக்காரனை கனம் பண்ணுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. உன் மேய்ப்பர் பேசுகிற எல்லா வார்த்தையும் ஆவியானவர் பேசுகிற வார்த்தை என்று சொல்லி எடுத்துக்கொள்ளாதே. உன் மேய்ப்பர் பேசுகிற எல்லா வார்த்தையும் மாம்சத்தில் பேசுகிறார் என்றும் எடுத்துக்கொள்ளாதபடி அவைகள் எல்லாவற்றையும் சோதித்து அறிந்து நலமானதை பிடித்துக்கொள். குறுகிய மனப்பான்மையோடு காய்மாகாரத்தோடு வேதத்துக்கு மாறாக உங்கள் மேய்ப்பர் எந்த ஆலோசனை கொடுத்தாலும் அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் நீங்கள் நஷ்டமடைய மாட்டீர்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை. எதற்கு கீழ்ப்படிய வேண்டும், எதற்கு கீழ்ப்படிய கூடாது என்பதை நிதானித்துக் கொள்ளுங்கள். விசுவாசிகளே, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எந்த விசுவாசி தன் ஊழியக்காரனுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியாமல் போகிறானோ அவனை நான் இருளுக்கு ஒப்புக் கொடுப்பேன். கர்த்தருக்குள் கீழ்ப்படி. கர்த்தருடைய காரியத்துக்கு மாறான ஒரு போதனை, ஒரு காரியம் என்றால் கீழ்ப்படிய வேண்டாம். கர்த்தருக்குள் கொடுக்கிற ஆலோசனைக்கு கீழ்ப்படி, இருளுக்குள் போக மாட்டாய் என்பது கர்த்தருடைய வார்த்தை. மேய்ப்பர்கள் உங்களுக்கு சாபத்தை அளித்தாலும் சரி, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. ஆனால் அந்த சாபம் அவர்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் திரும்பும். விசுவாசிகளே, மேய்ப்பன் தவறு செய்யும் போது தைரியமாய் அவனிடம் தனிப்பட்ட முறையில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு உனக்கு எல்லா உரிமையும் அதிகாரமும் உண்டு. ஆனால் அவர் அதை மாற்றிக்கொள்ளவில்லை, இன்னும் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறார் என்றால் கவலைப்படாதே, உன்னுடைய வேலை முடிந்தாயிற்று, அவ்வளவுதான். மேய்ப்பனை நான் பார்த்துக் கொள்வேன். மேய்ப்பனை நீ பகிரங்கமாய் குற்றப்படுத்த நினையாதே. நான் அதை அனுமதிப்பதில்லை, நான் அதை வெறுக்கிறேன். அதை எந்த ஆவிக்குரிய மனுஷனும் செய்ய மாட்டான். நீ உன் மேய்ப்பனை எப்படி நிந்திக்கிறாயோ, கனவீனப்படுத்துகிறாயோ, அவமானப்படுத்துகிறாயோ, அதே காரியம் உன் வாழ்க்கையிலும் நடக்கும். உன் மேய்ப்பனை மாற்ற உன்னால் முடியவில்லை என்றால் ஜெபம் செய், நான் பதில் செய்வேன். நீ ஜெபித்தால் மாத்திரம்தான் உன் மேய்ப்பனுடைய குறைகள் மாறுமே ஒழிய, நீ பேசுவதினாலேயோ கூட்டம் கூடுகிறதுனாலேயோ மேய்ப்பனுடைய குறைகள் மாறாது. அதற்காக நான் இந்த மேய்ப்பனுடைய சபையை விட்டு போகிறேன் என்று சொல்லி வேறே சபைக்கு போக வேண்டாம். அங்கேயும் இதே நிலைமைதான் உனக்கு இருக்கும் என்பதை நீ மறந்து போகாதே. அதை நான் விரும்புவதில்லை, அங்கீகரிப்பதில்லை. நீ உன் சபையை விட்டு போவதாயிருந்தால் ஊழியத்தின் நிமித்தமாக புறப்பட்டு போகலாம்.
அதுதான் தேவ திட்டம். ஒரு சபையில் இருக்கிற கூட்டத்தை எல்லோரையும் ஒரு குழுவாக இணைத்து கொண்டு பிரித்து கொண்டு தனி சபையாக தனி ஊழியமாக ஆரம்பிக்கிறதை நான் அருவருக்கிறேன். நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய். முழுக்க முழுக்க பண ஆசைக்காகத்தான் நீ செய்கிறாய் என்பதை மறந்து போகாதே. பொருளாசை உன்னை வஞ்சித்தது, பொருளாசையில் நீ சிக்குண்டாய். இது தேவ திட்டம் அல்ல, மனித திட்டம். புதிதாக ஊழியத்தை துவங்குகிற விசுவாசியாக இருந்தாலும் சரி, உடன் ஊழியராக இருந்தாலும் சரி, சபைகள் இல்லாத இடங்களுக்கு போய் சபைகள் ஆரம்பிப்பதுதான் தேவ திட்டம். சபைகள் அருகருகே இருக்கிறதை நான் விரும்புகிறதே இல்லை. அது மனித திட்டமே அல்லாதபடி அது தேவ திட்டம் அல்ல. ஊழியம் இல்லாத இடங்களில் போய் ஊழியம் செய்யுங்கள், அதுதான் தேவ திட்டம். ஜனங்கள் பரவி போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். ஏழாவதாக, பெரிய எண்ணிக்கை உடைய சபைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறதாவது, இனி பெரிய எண்ணிக்கையுடைய சபைகளுக்குள்ளே கர்த்தருடைய கோபம் நியாய தீர்ப்பு கடந்து வரும். பெரிய எண்ணிக்கையுடைய சபைகளை நான் அருவருக்கிறேன். பெரிய எண்ணிக்கையுடைய சபைகள் தேவ திட்டத்தை நிறைவேற்ற மாட்டாது. பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் எங்கும் வர வேண்டும், குறிப்பிட்ட இடத்திலே அல்ல. அதுதான் தேவ திட்டம். பெரிய எண்ணிக்கை உடைய சபைகளை எல்லாம் பாபேல் கோபுரங்களாகத்தான் நான் பார்க்கிறேன். பாபேல் கோபுரத்திற்கு என்ன நடந்ததோ அதே இனி நடக்கும். எருசலேமில் கூடி வந்த 5000 பேர் கொண்ட சபைக்கு என்ன நடந்ததோ அது இனிமேலும் நடக்கும். ஜனங்கள் சிதறிப்போய் எங்கும் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுவார்கள், பிரசித்தம் பண்ணுவார்கள். இதுதான் தேவ திட்டம். இந்த வார்த்தை நிறைவேறுகிற வரையில் பெரிய எண்ணிக்கை உடைய சபைகளுக்கு நான் மிகுந்த உபத்திரவங்களை கட்டளையிடுவேன். பெரிய எண்ணிக்கையுடைய சபைகள் எல்லாம் சிதறப்படும். சிதறப்பட்டு போகிற இடங்களெல்லாம் சபைகள் உருவாகும், சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் என்பது கர்த்தருடைய வார்த்தை.